காலையில் எழுந்தோடனே நம்ம வந்து குளிச்சிடுறோம். கு குளிச்சிட்டதுக்கப்புறம் இந்த கை கால்களுக்கு எண்ணெய் தடவுறது இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? குளிச்சு முடித்த உடனே குளிச்சு முடித்த உடனே கை கால்களுக்கு எண்ணெய் தடவுவாங்க. நல்ல ஆண்கள் நல்லெண்ணெய் தடவுவாங்க, சில வீட்டில் தேங்காய் எண்ணெய் தடவுவாங்க. க அப்போல்லாம் வந்து அது வந்து சுத்தமாக இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஏதோ வெள்ளை வெள்ளை பொங்குன மாதிரி இருக்கும். அப்போல்லாம் இப்போ வந்து சின்ன பசங்க டவுசர் தான் போடுவாங்க. கால் வந்து வெளியில் தெரியும், முட்டிக்கால் வெளியே தெரியும். அந்த முட்டிக்காலில் வந்து ஒரு வறட்சியாக தெரியக்கூடாதுன்றதுக்காக எண்ணெய் தடவுவாங்க. எண்ணெய் தடவுறது வந்து குளிச்சு முடித்த பிறகு தலைக்கு, கை கால்களுக்கு, கை இப்படி எல்லாத்துக்கும் எண்ணெய் தடவுவாங்க. காலுக்கு எண்ணெய் தடவுவாங்க. இந்த வழக்கம் கடந்த காலங்களில் இருந்தது, தமிழ்நாடு முழுக்கவே இருந்தது. அப்போ இது அது வந்து அதில் ஒரு மிகப்பெரிய உண்மை இருக்குது. எப்போவுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கை கால்கள் எலும்புகள் இருக்குல்ல, இதெல்லாம் முடக்குவாதம் வரக்கூடாது, மூட்டு வலி வரக்கூடாது அப்படின்னா எப்போவுமே நம்ம என்ன பண்ணால் கை கால்களுக்கு எண்ணெய் தடவணும். இந்த இணைப்புகளுக்கு, இந்த இணைப்புகளுக்கு, இந்த இணைப்புகளுக்கு, இந்த இணைப்புகளுக்கு, இந்த இணைப்புகளுக்கு, எங்கெல்லாம் இந்த கழுத்தெலும்பு இணைப்புகளுக்கு, அப்புறம் முதுகு முதுகு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முதுகுகளுக்கு முதுகுகளுக்கு இணைப்புகளுக்கு, அந்த மாதிரி மூட்டுகளுக்கு, அது மாதிரி க கணுக்கால்களுக்கு, கீழே கால் விரல்களுக்கு, இதில் வந்து எண்ணெயை தடவணும். தடவிட்டாலே போதும். தடவிட்டு நீங்கள் போங்க. தேய்க்கணும், தேய்ச்சி கொடுக்கணும், சூடு பறக்க அப்படியெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம அதை தான் பண்ணணும். காலைல எண்ணெயை தடவோம், அவ்வளோதான். நல்லெண்ணெயை தடவிட்டு போவோம். நான் என்ன பண்ணுவேன்னா சின்ன வயசில் நல்லெண்ணெயை தடவுவேன். குளிச்சு முடித்த பிறகு கை கால்களுக்கு நல்லெண்ணெய் தடவுறது, மூஞ்சிக்கு நல்லெண்ணெய் தடவுறது, இப்படி தடவிட்டு தலையை ஒட்ட சீவிட்டு அப்புறமா வெளியில் போவோம். வெயிலில் காய் வெயிலில் அலைவோம் நாங்கள். அப்போ அன்றைக்கி அது எது பாதுகாப்பாக இருந்தது? நல்ல வெயில். இன்றைக்கி வெயிலில் இருந்தாக்கா உங்களுக்கு நல்ல எலும்பு உறுதியாக இருக்கும். அப்போ அன்னைக்கு பாருங்கள், தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுருக்கோம். அதோட முக்கியத்துவம். ஆனால் இப்போ நல்லெண்ணெய் தடவிட்டு அந்த வெயிலில் அலைஞ்சிருக்கிறோம். அந்த வெயில் நம்ம உடம்புல படும். அந்த அதனால நம்ம உடம்புக்கு நல்ல ஆற்றல் கிடை விட்டமின் டி கிடைக்கிது. ஒரு எண்ணெய் தடவுறது எப்படி? இப்போ இது ஒரு வாழ்க்கை முறை, வாழ்க்கை மனித இனம் பின்பற்ற வேண்டிய ஒரு கடமை, கட்டாய கடமை இது. பல்லு துலக்கிற மாதிரி, குளிக்கிறது மாதிரி இந்த கை கால்களில் எண்ணெய் தடவுறது ரொம்ப முக்கியம். அப்போ என்ன எண்ணெய் தடவணும்? இது தினசரி தடவி இருந்தால் உங்களுக்கு மூட்டு வலியே வராது. நீங்கள் கை காலில் தடவுனா மட்டும் இல்லை, தேய்ச்சி விட்டா விடுங்க. இது கா காலை மாலை பண்ணுறது, படுக்க போகும்போது பண்ணுறது, இதெல்லாம் பின்பற்றணும். படுக்க போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், கை காலில் வேப்பெண்ணெய் தடவலாம். இந்த கை இணைப்புகளில் இணைப்புகளில் உடம்பு முழுக்க லைட்டாக வேப்பெண்ணெய், அந்த மாதிரி விளக்கெண்ணெய் அப்படிலாம் இருக்குது. புங்கை எண்ணெய் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது. வெயில் காலங்களில் வந்து ஆண்கள் வந்து வெளியில் போகிறாங்க அப்படிங்கும்போது இந்த கை கால்களில் வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெய் தடவலாம். எப்போ அந்த முழுக்கால் சட்டை போட ஆரம்பித்தாங்களோ, பேண்ட்டு போட ஆரம்பித்தாங்களோ, அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் தடவுறதை விட்டாங்க. ஏன்னா இது வெளியில் தெரிய போகிறது இல்லை. கா முதல்ல ட்ரௌசர் போட்டிருந்தாங்க, வேட்டி கட்டியிருந்தாங்க, முழங்கால் தெரியும், க கால்லாம் தெரியும், பாதி கால் வெளியில் தெரியும், முக்கால்வாசி கால் தொடையிலேருந்து கீழே வரைக்கும் ஆண்களுக்கு வெளியில் தெரியும். சின்ன பசங்க ட்ரௌசர் போடுவாங்க, பெரிய ஆட்கள் வந்து வேட்டியை மடித்து கட்டும்போது அப்போ கால் தெரியும். அப்புறமா உப்பு பொங்குன மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக, சுத்தமாக தெரியணுங்கிறக்காக எண்ணெய் தடவுவாங்க. அது குளித்து முடிச்சதுக்கப்புறம்.
அப்போ அந்த மாதிரி வழக்கம் கடந்த காலங்களில் இருந்தது. எப்போ இந்த பேண்ட் ஷர்ட் போட ஆரம்பித்தாங்களோ, வெயில் வந்து நம்ம உடம்புல படுறதில்ல, அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு எண்ணெய் தடவணும் அப்படின்ட்டு, ஏன்னா வெயிலேருந்து பாதுகாப்பதற்காக பாதுகாப்பதற்காகவும் இந்த இது போடுறாங்க. இப்போ வந்து சில ஆயிலெலாம் க்ரீமெல்லாம் கிடைக்கிது தோலுக்கு, இந்த சூரிய ஒளியிலேருந்து மாய்ஸ்சரைசர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி க்ரீமெல்லாம் விற்கிறாங்களா. அது உண்மையான மாய்ஸ்சரைசர் எது? இந்த நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் அல்லது பெண்கள்னால் தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி புங்க எண்ணெய். ஒவ்வொரு ஒரே எண்ணெயை தடவணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லெண்ணெய் மட்டுமே தடவுங்க. ஒரு நாள் வேப்பெண்ணெய் தடவுங்க, ஒரு நாள் புங்க எண்ணெய் தடவுங்க, ஒரு நாள் தேங்காய் எண்ணெய் தடவுங்க. இந்த மாதிரி நம்ம இந்த தோலுக்கு மேலே நாம் ஒரு பாதுகாப்பு, இயற்கையாக இந்த பாதுகாப்பு. எப்போ ஆடை வந்து நம்ம அந்த ஆடை நாகரிகம் எப்போ அதிகரிச்சதோ, முன்னாடிலாம் வந்து ஆடை அணிவது ரொம்ப குறைவாக இருந்தது. பெண்கள் ஜாக்கெட் போட மாட்டாங்க, ஆண்கள் வந்து இந்த மாதிரி டவுசர் தான் போடுவாங்க சின்ன பசங்க. அப்புறமா வேட்டி கட்டுவாங்க. இப்போ உடம்புல சட்டை போட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கை காலில் எண்ணெய் தடவுவாங்க. அது வெள்ளையாக தெரியக்கூடாது. ஏன்னா வயலில் வேலை பார்ப்பாங்க. வயலில் வேலை பார்க்கும்போது அந்த சகதி ச அந்த தண்ணி இதெல்லாம் உடம்புல படும்போது குளித்தாலும் வெள்ளை வெள்ளையாக தெரியும். அப்போ அதற்கு அதை மறைப்பதற்காக என்ன பண்ணுவாங்க, அதை நீக்குவதற்காக கண்டிப்பாக அப்போ வந்து எண்ணெய் தடவுற வழக்கம் இருந்தது. அன்னைக்கெல்லாம் நம்ம வந்து தரையில் உட்காருவோம், மண் தரையில் தான் உட்காருவோம், அப்புறம் விளையாடுவோம், ஆடுவோம், பாடுவோம். அதனால என்ன ஆகும், நம்ம குளித்தாலும் அந்த வெள்ளை வெள்ளையாக உடம்புல இருக்கும். அதை மறைப்பதற்காக நாம் எண்ணெய் தடவினோம். அந்த எண்ணெய் தடவுவது அதை மறைப்பதற்காக மட்டும் கிடையாது. அன்றைக்கி நம்ம வெயிலில் வாழ்ந்தோம், விவசாயம் பண்ணணும். அந்த வெயிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் அது நமக்கு பயன்பட்டது. தலைக்கும் தடவுவாங்க, தலைக்கும் எண்ணெய் தடவுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு ஒரு நல்ல நோக்கம் இருந்தது. அதை நம்ம இப்போ பின்பற்றணும், பின்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்ம எண்ணெய் தடவுறதை விட்டதுனால தான் இப்போ மூட்டு வலி வந்துருச்சு, இடுப்பு வலி வந்துருச்சு. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதை விட்டுட்டோம், எண்ணெய் தடவுறதை விட்டுட்டோம். தினசரி எண்ணெய் தடவணும், இது ஒரு வாழ்க்கை முறை. அந்த மாதிரி எண்ணெய் தடவும் போது எப்போ எப்படி தடவணும் அதை, அதுலேயும் இருக்குல்ல. அப்போ எண்ணெய் தடவிட்டு குளிக்கணுமா? நான் பச்சை தண்ணியில் தானே குளிப்பேன், அப்போ எப்படி நான் வெந்நீரில் குளிக்க மாட்டேனே? வெந்நீர்லேயும் குளிக்கணும். குளித்து முடிச்சதுக்கப்புறம் தான் எண்ணெயை தடவணும். எப்போல்லாம் ரெண்டு வேளை குளிப்பீங்க அப்படி தானே? காலையில் குளிச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, காலையில் குளித்து முடித்தோடனே இந்த கைகால் இணைப்புகளில் நீங்கள் தடவ வேண்டிய எண்ணெய் எதுவாக இருக்கும், நல்லெண்ணெய் தடவுங்க. ஏன்னா அது வாசனை அடிக்காது. வெளியில் போயிட்டு வருவீங்க, நாளை காலையில் வேலைக்கெல்லாம் போகணும், அங்கே போயிட்டு வேப்பெண்ணெய் தடவிட்டு போனீங்கன்னா ஏதோ ஒரு வாசனை வருது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் இந்த வ வேப்பெண்ணெய் தடவுவதை இரவு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இரவும் நீங்கள் தூ குளிக்க போகிறீங்க, இரவு ஒரு முறை குளிக்க போகிறீர்கள், குளிச்சு தான் படுக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது இரவு குளித்து முடித்த உடனே நீங்கள் உங்கள் உடம்புல தடவக்கூடிய எண்ணெய் எது தெரியுமா? வாசனை வராத, அதாவது வாசனை வராதில்லை, கொஞ்சம் வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் மோசமான வாசனை வரும். அந்த வேப்பெண்ணெயை தடவுங்க இரவு நேரத்தில். நம்ம வெளியில் எங்கேயும் போகிறதில்ல, யாரும் யார்கிட்டையுமே பழக போகிறதில்ல. அதனால் வந்து அவங்க யார் மற்றவங்கள பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம தூங்க தான் போகிறோம். அப்போ நம்ம இந்த கைகால் இணைப்புகளில் வேப்பெண்ணெயை தடவலாம், புங்க எண்ணெயை தடவலாம், தேங்காய் எண்ணெயை தடவலாம். ஏதாவது எண்ணெயை தடவுற வழக்கம் காலை மாலை ரெண்டு வேளையுமே தேவை. அதாவது குளிக்கிற வழக்கம் எப்படி ரெண்டு வேளை, பல் துலக்கிற வேளை ரெண்டு வேளை, அதுபோல் எண்ணெய் தடவுற வழக்கம் ரெண்டு வேளை இருக்கணும். இன்றைக்கி எண்ணெய் எண்ணெய் தடவுற வழக்கம் ஒரு வேளை கூட இல்லை.
அதனால தான் என்ன ஆகுது, நமக்கு வந்து கை கால் மூட்டு வலியெல்லாம் வருது, முடக்குவாதம் வருது. அப்புறம் இந்த விரல்கள்லாம் இப்படி போகிற மாதிரியான அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, ஆர்த்ரைட்டிஸ் ஹோம ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வர காரணம் இதுதான். அதனால் இதை பின்பற்றினால் நம்ம எப்போதுமே நம்ம கவலையே பட வேண்டாம். நமக்கு முடக்குவாதம் வராது, இடுப்பு வலி வராது. அதுபோல் வாரத்தில் ஒரு நாள் நல்லா எண்ணெய் தேய்ச்சி நல்லா அப்போ நல்லா தேய்ச்சி குளிக்கணும். நல்லா நல்லா தேய்ச்சி விட்டு மசாஜ் பண்ணி விட்டு, அதை யார் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்கணும். இன்னொன்று, உங்கள் பிள்ளைகளை உங்களுக்கு பண்ண சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பண்ணி விடுங்க, உங்கள் மனைவிக்கு நீங்கள் பண்ணுங்கள், அல்லது உங்கள் மனைவி உங்களுக்கு பண்ணுவாங்க. மாற்றி மாற்றி பண்ணிக்க விட்டுங்க. வாரத்தில் ஒரு நாள் நம்ம உடம்பை நேசிப்பதற்கு இவர் உறவுகள் என்பது உதவி தான். இதுக்கு தான் உதவி. உறவுகளிடமிருந்து நாம் பெறக்கூடிய உதவி எது தெரியுமா? நம்ம உடம்பை நாம் நேசிப்பதற்கு அவங்க உதவி செய்வாங்க. நம்ம தான் அதுக்கு மெயினான ஆள். அவங்க நமது முயற்சிக்கு அவங்க உதவி செய்வாங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு எண்ணெய் தடவி விடுங்க, மசாஜ் பண்ணி விடுங்க வாரம் ஒரு நாள். அப்படி அது அதுக்கெல்லாம் எங்கப்பா நேரம் இருக்குது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா அப்போ நம்ம தப்பாக வாழ்கிறோம் அப்படின்னு அர்த்தம். மனிதர்கள் இப்படி தான் வாழணும். இதற்காகத்தான் உறவுகள். அப்போ தான் பாசம் அதிகரிக்கும். இன்றைக்கி ஏன் வந்து பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை வந்து முதியோர் இல்லத்தில் விடுறாங்க அப்படின்னா, இந்த எப்படி பாசம் காட்டுறதுன்னே தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி தான் பாசம் காட்டணும். வாரத்தில் ஒரு நாள் நம்ம அப்பாவுக்கு நம்ம வந்து மசாஜ் பண்ணி விடணும். அந்த குழந்தைகளுக்கு ஆர்வமாக இருக்கும், அப்பாவுக்கு நான் தான் மசாஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்னை அதுபோல் இப்போ அப்பா எனக்கு மசாஜ் பண்ணி விடுப்பா அப்படின்னு. அதுபோல் அம்மா அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு பிள்ளைகள் பண்ணலாம், பிள்ளைகள் வந்து பிள்ளைகளுக்கு அம்மா பண்ணலாம், அப்புறம் கணவன் மனைவிக்கு பண்ணுறது, ம மனைவி வந்து அப்போ தான் வந்து பாசம். அதுதான் பாசம். எதுவுமே இல்லாமல் ஒன்று நீ பார்த்துக்கப்பா, உனக்கு எனக்கு எந்த பேசுகிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால தான் வந்து ஒரு வயசானதுக்கப்புறம் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. அப்போ இதெல்லாம் கண்டிப்பாக கடைபிடிச்சாகணும். பாசத்தை காட்டுவதற்கு ஒரு வழி. இதை பண்ணலைன்னா அவ்வளோதான். முதுமையில் உன் கஸ் முதுமையை வந்து ஏன் துன்பமாக மாறுது? முதுமையை பார்த்து மனுஷங்க ஏன் பயப்படுறாங்கன்னா, முதுமை காலத்தில் நம்மளை யார் பார்ப்பா, அவமானப்படுத்திடுவாங்களோ, அசிங்கப்படுத்துவாங்களோ அப்படிங்கிட்டு பய. அப்போ அதற்கான முதுமை காலத்தில் எனக்கு நான் தைரியமாக இருப்பேன்ப்பா, எனக்கு என் பிள்ளைகள் இருக்காங்க, அவ்வளோ பாசமாக இருப்பேன், நான் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம், அப்புறம் வந்து நல்ல நான் மசாஜ் எல்லாம் பண்ணி விடுவேன் என் பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளை எனக்கு பண்ணி விடுவேன், எனக்கு ஒன்றுன்னா நல்லா பார்ப்பாங்க, நானும் அவங்கள பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கண் கருத்துமாக பார்ப்பேன். அப்படி பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்போ முதுமையை பற்றி உனக்கு பயமே வராது. முதுமையை வந்து முதுமை தானே, இப்போ பாப்பா பார்க்கணும் அப்படி தானே, குழந்த மாதிரி பார்த்துக்கணும் அம்மா அப்பாவை, அவ்வளோதானே. அப்படி அப்போ இந்த மாதிரி தான் நான் என் பிள்ளைகளை வளர்த்துருக்கேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து முதுமையை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைப்பா, நான் என் பிள்ளைகளை என்ன நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற இதான் முதுமையை பற்றின பயத்தை போக்குறதுக்கான வழி. அதனால் எண்ணெய் தடவுவது என்பது சாதா விஷயமே கிடையாது. தினசரி நம்ம பின்பற்ற வேண்டிய நடைமுறை. பலவிதமான எண்ணெய்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயை எப்படி தயாரிப்பது என்பதையும் தெரிந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம கடையில் போய் வாங்குகிறோம், ஆனால் அந்த விளக்கெண்ணெயெல்லாம் கடையில் வாங்கி விளக்கெண்ணெயை கூட நம்ம என்ன பண்ணணும், நல்லெண்ணெயோட மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும், அது உடம்புல பூசுறது கஷ்டமாக இருக்கும். அதை லிக்விடாக மாற்றணும் அப்படின்னா தூய்மையான நல்லெண்ணெய் செட் நான் செக்கு ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயோட அந்த விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணி வச்சு வெயில் காலத்தில் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் இந்த தோலில் வந்து நம்ம பூசிக்கிறோம், ஒரு பாதுகாப்பு.
மென்மையாக, ரொம்ப சொல் சொல்னு பண்ணாமல் அது வாசனையை அந்த மாதிரி பண்ணாக்கா உங்களுக்கு வெயில் காலம்லாம் வந்து உங்களை எவ்வளோ பெரிய வெயில்லையும் நீங்கள் போகலாம். மத்தியான வெயிலில் கூட நீங்கள் உழைக்கலாம். நம்ம எப்போதும் நிழல் பார்த்தே நிற்க முடியாது. வெயிலுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி அதே நேரத்தில் ரொம்ப குளிர்ச்சியாகி தலைவலி வந்துடும். அதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் எண்ணெயை பயன்படுத்தும் போது. இந்த மாதிரி ஒரு வழக்கம், வாழ்க்கை முறை, நாம் நாம் தொலைத்த வாழ்க்கை முறை இது. எண்ணெய் தடவுகிற வாழ்க்கை முறை என்பது நாம் தொலைத்த. அப்போ எண்ணெய்களை எப்படி செய்வது, நான் ஒரு விளக்கெண்ணெய் எப்படி தயாரிப்பது, அதை வந்து வறுக்கணும், அந்த கொட்டையை எடுக்கணும், ஆமணக்கிலேருந்து கொட்டையை எடுத்து அதை வறுத்து அப்புறம் அதை வந்து நொறுக்கி உரலில் போட்டு இடித்து அதை வந்து கொதிக்க வைப்பாங்க. தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அரைச்சி கொதிக்க வச்சு அதுலேருந்து எண்ணெயை பிரித்து எடுக்கிறது. இப்படி ரொம்ப வழிமுறைகள் இருக்குது. அப்போ ஒரு விளக்கெண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு எனக்கு தெரியுது. ஆனால் நல்லெண்ணெய் எப்படி தயாரிப்பது, அதுபோல் வந்து புங்க எண்ணெய் எப்படி தயாரிப்பது, புங்க விதைகளை சேகரித்து அதை போட்டு குத்தணும்னு நினைக்கிறேன். அதை யூடியூப்பில் பார்க்கணும். அதுபோல் ஒவ்வொரு எண்ணெயும் எப்படி தயாரிப்பது, நாமளே பிறரை சார்ந்திராமல், நம்மளாலே ஒரு இயந்திரத்தை சார்ந்திராமல் எண்ணெய்களை எப்படி தயாரிப்பது. ஏன்னா எண்ணெய் என்பது மனித வாழ்க்கைக்கு ரொம்ப நாளைக்கு தேவை. மனிதனை இருக்கிற வரைக்கும் எண்ணெய் தே எண்ணெய் என்பது எண்ணெய் பயன்பாடு என்பது தேவை. அப்படின்னா அந்த எண்ணெயை எப்படி தயாரிப்பது, இயந்திரங்கள் உதவி இல்லாமல் இந்த உரல், ஆட்டு உரல், இதோ இதை பயன்படுத்தியே நாம் எப்படி அதை தயாரிப்பது என்பது அதன் நுட்பம் நமக்கு தெரிஞ்சு, சமைக்க எப்படி தெரிஞ்சிருக்கணுமோ அதுபோல் எண்ணெயை சமைப்பது எப்படி, எண்ணெயை உருவாக்குவது எப்படி என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது நமது அடிப்படை கடமை.